சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம சுப்ரபாதத்தில், வெங்கடேச சுப்ரபாதத்தில் ஆறாவது பாட்டு பார்க்க போகிறோம். ஸ்ரீராம ராம ராமிதி சொல்றியாமா அக்ஷரா?
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராம நாம வரானனே.
மனோ. சரி, வெரி குட். சித்தார்த்த, நான் அஞ்சாவது பாட்டு படிக்கிறேன், அதுக்கு அர்த்தம் சொல்லு.
ம்.
அத்ரியாதி சப்த ரிஷய சமுபாஸ்ய சந்தியாம் ஆகாஷ சிந்து கமலாணி மனோகராணி ஆதாய பாதயுகமர்ச்சயிதும் பிரபன்னாக சேஷாத்ரிசேகர விபோதவ சுப்ரபாதம். இதுக்கு என்ன அர்த்தம்?
அத்ரி ரிஷில வந்து அந்த சப்த ரிஷியில ஒருத்தவங்க, அவங்க 7 பேரும் விஷ்ணுவை கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம்
எதை வச்சு கும்பிடுறாங்க?
கமலம் வச்சு, தாமரை பூ வச்சு
தாமரை பூவை. ஆகாஷ சிந்து, ஆகாய கங்கைன்னா இது
நம்ம உலகம்
ஓகே, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத எல்லா உயிர்கள், அது மனோகராணி. ஆதாய பாத யுகமர்ச்ச இதும் பிரபன்னாகனா என்ன அர்த்தம்? அந்த தாமரைகளை எங்க சமர்ப்பிக்கிறாங்க?
விஷ்ணுவோட பாதத்துல
பாதத்துல. Very good. Seshadri Sekhara விபோ தவ சுப்ரபாதம், அதுக்கு என்ன அர்த்தம்?
அந்த 7 மலையில ஒரு மலையிலேருந்து தோன்றி இருக்கிற விஷ்ணுவை பார்த்தா
விஷ்ணு தவ சுப்ரபாதம். அவர்
நாள் நல்லா இருக்கும்.
விஷ்ணு தான் இந்த நமக்கு ஒவ்வொரு நாளுமே இந்த விஷ்ணுவினுடைய அருள்னால தான் கிடைக்குது. அது நல்ல விடியற் பொழுதா அமையட்டும் அப்படின்னு. சரி, இப்ப ஆறாவது பாட்டு பார்க்கலாம். முதல்ல படிக்கிறேன். பஞ்சானனாப்ஜ பவ சண்முக வாசவாத்யாக த்ரைவிக்ரமாதிச்சரிதம் விபுதாஸ்துவந்தி பாஷாபதிః படதி வாசர சுத்தி மாராத் சேஷாத்ரிசேகர விபோ தவ சுப்ரபாதம். அதுதான் பாட்டு. பஞ்ச அப்படின்னா எவ்வளவு?
5.
5.
Very good. ஆனனம் அப்படின்னா என்னது? நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இந்த ஆனனம். ஆனன் அப்படின்னா பஞ்சானன், ஷட்டானன், சதுரானன், ஞாபகம் இல்லையா? ஹரிவராசனத்துல துரக வாகனம் சுந்தரானனம் வரகதாயுதம் வேதவர்ணிதம் குரு கிருபாகரம் கீர்த்தனப்பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. அதுல துரகன்னா குதிரை, குதிரை வாகனத்தில் வருபவனே ஐயப்பனை பாடுற பாட்டு. அதுல சுந்தரானனம், சுந்தரன்னா யாரு?
சிவன்.
ஆனனம்.
சிவன்.
சுந்தரன்னா சிவன். Very good.
ஆனனம்.
ஆனனம்னா என்ன? சுந்தர்னா சிவன், அழகிய, அழகுன்னு அர்த்தம். சுந்தரன்னா அழகுன்னு அர்த்தம், சிவனை குறிக்கும்.
ம்.
சுந்தரானனம்னா ஆனன்னா முகம்னு அர்த்தம், அழகிய முகம் கொண்டவனே அப்படின்னு ஐயப்பனை சொல்றோம்.
ம். ம்.
அப்ப இங்க சுப்பிரபாதத்துல பஞ்சானன், 5 முகம் கொண்டவனே அப்படின்னு.
பிரம்ம புராணத்துல என்ன வரும்னா, பிரம்மாக்கு 5 முகம். இப்ப நம்ம 4 முகம் தானே பாக்குறோம், ஒவ்வொரு டைரக்ஷன்லயும் ஒரு முகம் இருக்குமே பிரம்மாக்கு 4 தானே பாக்குறோம்.
ம். ம்.
ஆனா பிரம்ம புராணத்துல எப்படி கதை வரும்னா, பிரம்மாக்கு 5வது தலை முளைச்சுது. அவருக்கு வந்து நம்ம தான் எல்லாத்தையும் உலகத்தையே நம்ம தான் படைக்கிறோம் அப்படின்னு பிரம்மாக்கே கர்வம் வந்துடுச்சு.
ம்.
அதனால 5வது தலை முளைச்சுது. அதை சிவன் வந்து அழிச்சார் அப்படின்னு ஒரு புராண கதை இருக்கு.
ம்.
சரியா? அதனால சதுரானன்னு சொன்னாலும் சரி, பஞ்சானன்னு சொன்னாலும் சரி, அது பிரம்மாவைத்தான் குறிக்கும். ஷட்டானன், இது ஷட்டானன்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
ம்ஹும்.
ஷட்டுன்னா எவ்வளோ ஒரு நம்பர்?
6.
அப்ப 6 முகம் கடவுள்னா யாரு?
சிவன் தான்.
சிவனும் 6 முகமும் உடையவர் தான்.
ம்.
அதோ முகத்தை சேர்த்தா 6 முகம். சிவன்லேருந்து யார் வந்தா?
முருகன்.
6 முகம் கொண்டவர். அதனாலதான் முருகனா 6 முகம்னு சொல்றோம். 6 முகம்னே பேரு.
ம்.
சரியா?
ம்.
சரி, இப்ப இங்க பஞ்சானன ஆப்ஜ, இது பஞ்சானன்னா சிவனையும் சில சமயம் குறிக்கும். 5 முகம், அதோ முகம் வெளியில தெரியாத முகம், அதனால 5 முகமும்.
ம்.
ஆனா ஆப்ஜ அப்படின்னு வருது.
ம்.
ஜம்முன்னா என்ன சொன்னேன்?
எழும்புறது.
வெரி குட், எழும்புறது. அப்ஜ, அப்னா அப்பு அப்படின்னா தண்ணின்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்துல. நம்ம தமிழ்லயும் அம்புன்னா தண்ணின்னு அர்த்தம் இருக்கு. அம்பு அப்பு ரெண்டுமே தண்ணியை குறிக்கும்.
ம்.
இப்ப 5 விதமான நதிகள் இருக்கு.
ம்.
நம்ம இண்டஸ் ரிவர் சொல்றோம்ல, அது அதுல இருந்து அதுதான் சிந்து ஹிந்து அப்படின்லாம் பேர் வந்தது. வெளிநாட்டுக்காரங்களை நம்மளை சொல்லணும்னா ஹிந்துன்னு சொல்றாங்கல்ல, அது சிந்து நதியிலேருந்து தான் வந்தது. அந்த சிந்து நதிக்கு 5 நதிகள் சேர்ந்தது.
ம்.
சட்லஜ், இது இண்டஸ், கேஞ்சஸ், அது எல்லாமே சேர்ந்தது.
ம்.
அந்த 5 நதி இருக்கிறதுனாலதான் அந்த இடத்த பஞ்ச அப்பு பஞ்சாபுன்னு சொல்றோம்.
ம்.
சீக்கியர்கள் இருக்காங்கல்ல, தலையில டர்பன் போட்டுண்டு, அவங்க இருக்கிற ஸ்டேட்டுக்கு பேர் என்ன?
ம். ஆமா.
பஞ்சாப்.
ம்.
அந்த பஞ்ச அப்பு இருக்கிறதுனாலதான் பஞ்சாப்னு சொல்றோம். சரியா?
ம்.
இப்ப இங்க பஞ்சானன் ஆப்ஜ அப்படின்னு வர்றதுனால அது சிவனெல்லாம் குறிக்கல, தண்ணியிலிருந்து எழும்பிய தாமரையை குறிக்குது. அப்ஜ எப்படி பங்கஜா நீரஜா ஜலஜா அப்படின்லாம் தாமரைக்கு பேரோ, அந்த மாதிரி நீரஜான்னு வர்ற மாதிரி அப்ஜா அப்படின்னாலும் அது தாமரையை தான் குறிக்கும். அப்ப இங்க தாமரையை குறிக்கிறதுனால பஞ்சானனங்கிறது பிரம்மாவை குறிக்குது. சரியா?
ம்.
சரி, பஞ்சானனாப்ஜ பவ சண்முக. சண்முகன்னா யாரு?
முருகன்.
ஆமா, முருகன். இப்ப முருகன், பிரம்மா இவங்கெல்லாம் என்ன பண்றாங்களாம்? வாசவாத்தியாக அப்படின்னா வசு, அத வசுக்கள், இந்திரனோட கூட இருக்கிறவங்க, அவனுக்கு இந்திரனுக்கு பணிவிட செய்யறவங்கள வசுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வசுவாத்தியாக அப்படின்னா இத்தியாதி அப்படின்னு சொன்னா எக்ஸட்ரான்னு சொல்றோம்ல நம்ம இப்போ இங்கிலீஷ்ல, அந்த எக்ஸட்ரா தான் இத்தியாதி.
ம்.
அந்த அதுல வர்ற வசுவாத்தியாக அப்படின்னு வர்றது வசுக்கள். அதை போன்ற மற்றவங்க எல்லாருமே விஷ்ணுவை தொழறாங்க அப்படிங்கிறதுக்கு பிரம்மா, முருகன், இந்திரன், இந்திரனுக்கு பணிவிடை செய்யறவங்க தேவர்கள் எல்லாரும் அப்படின்னு சொல்றாங்க. திரைவிக்ரமாதி சரித்தம் விபுதாஸ்துவந்தி. அவங்க என்ன ஸ்தோத்திரம் பண்றாங்க? அவங்க எல்லாம் தொழறாங்க. சரி, ஸ்துவந்தி, ஸ்து அப்படின்னா ஸ்தோத்திரம் பண்றது, புகழ் பாடுவது. அவங்க என்ன புகழ் பாடுறாங்களாம்? திரிவிக்ரம, த்ரீன்னா எவ்வளவு? த்ரை மூணு.
3.
திரிவிக்ரமன்னா யாரு? என்ன அவதாரம்? விஷ்ணுவோட என்ன அவதாரத்தை திரிவிக்ரமன் அப்படின்னு சொல்றாங்க. கிரமம் அப்படின்னாலே சிஸ்டம் அப்படின்னு அர்த்தம். மூன்று உலகையும் எந்த அவதாரத்துல அளந்தாரு விஷ்ணு?
கிருஷ்ணன், ராமன்,
கிருஷ்ணர் இல்லப்பா, கிருஷ்ண அவதாரம் ராம அவதாரத்துக்கெல்லாம் முன்னாடி ஒரு அவதாரம் வாமன அவதாரம். அதை தான் திரிவிக்ரமன். அந்த வாமனனுக்கு தான் இன்னொரு பேர் திரிவிக்ரமன். சரியா? இவர் என்ன பண்ணுவாரு? பலின்னு ஒரு ராஜா. அந்த பலி அவர் என்ன பண்ணுவாரு? ஒரு யாகம் நடத்துவாரு. அவனை இந்திரன் வந்து என்ன பண்ணுவான், இவர் இவன் எல்லா உலகத்தையும் ஆட்சி செய்யறான், நமக்கே ஆபத்தா இருக்கு அப்படின்னு சொன்ன விஷ்ணு வந்து ஒரு அவதாரம் பண்ணி ஒரு சின்ன குட்டி பையனா பிராமணனா போய் அவர் வந்து எனக்கு 3 அடி நிலம் வேணும்னு கேட்பாரு. கேட்டவுடனே சரி எடுத்துக்கோ, யாக யஜ்ஞங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது உனக்கு தரமாட்டேன்னு சொல்லக்கூடாது, என்ன கேட்டாலும் கொடுக்கணும். அதனால அவர் 3 அடி தானே அளந்து என்னோட காலடி 3 அடியில நான் எனக்கு நிலம் வேணும்னு கேட்டோன்னே அளந்துக்கோன்னு சொல்லுவார். அப்படியே உயரமா ஆயிடுவார். உயரமா ஆகி விஷ்ணு தான் தன்னுடைய உண்மையான ரூபத்தை எடுத்து நல்ல உயரமான வாமன அவதாரம் அதுக்கு பேரு.
விஷ்ணுவா?
மூன்று உலகத்தையும் ரெண்டு அடியில ரெண்டு எல்லா உலகத்தையுமே அளந்துருவாரு. மூணாவது அடி எங்க வைக்கிறது, இடமே இல்லையேன்னு கேட்பாரு. பலி வந்து அவனோட தலையை எப்படி குனிஞ்சு இப்படி காமிப்பான். அவன் தலையிலேயே அப்படி காலை வச்சு அவனை வந்து பாதாள உலகத்துக்கு அனுப்பிச்சிடுவார். அந்த அவதாரத்தை தான் இங்க திரிவிக்ரமாதி அந்த அவதாரம் தொடங்கி இந்த தச அவதாரங்களையும் அவங்க வணங்குறாங்க. சரித்தம், சரித்தம்னா கதை. இந்த அவதாரங்கள் தோன்றி இருக்கக்கூடிய எல்லா அவதாரத்தையும் அவங்க வணங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாஷாபதி, பாஷான்னா மொழின்னு அர்த்தம். வாக்தேவின்னு சொல்றோமே நம்ம. சரஸ்வதிக்கு இன்னொரு பேர் வாக்தேவி, நாக்குல தானே இருக்காங்க. பாஷா பதி, பதின்னா கணவன் அர்த்தம். சரஸ்வதியோட கணவன் யாரு?
விஷ்ணு, விஷ்ணு பிரம்மா.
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 இங்க பாஷாபதி அப்படின்னா பிரம்மாவை சொல்றாங்க. அதே மாதிரி பிரம்மா என்ன பண்றாராம்? பட்டதி, அவர் வந்து உச்சரிக்கிறாரு. அவர் பிரம்மா வந்து எப்பவுமே ஓம் ஓம், அவர் வந்து அவர் தானே படைக்கும் கடவுள், ஓம்காரத்துல இருந்து தான் எல்லாமே வருது. அதனால அவர் எப்பவுமே வேதத்தை உச்சரிச்சுட்டு இருப்பாரு, ஓம்காரத்தை சொல்லிட்டு இருப்பாரு. அவர் உச்சரிச்சுட்டு இருக்காரு. என்ன உச்சரிச்சுட்டு இருக்காரு? பாஷா பதிஹி பட்டதி. அவர் சரஸ்வதியின் கணவனான பிரம்மா படிச்சுட்டு இருக்காரு. என்னத்தை படிச்சுட்டு இருக்காருன்னா, ஒவ்வொரு அவருடைய அவர் வந்து விஷ்ணுவை தொழறதுனால ஒவ்வொரு நாளும் சுத்திகரிக்கப்படுகிறது, கிளீன் பண்ணப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. வாசர சுத்தி மாறாத் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வாசரம், வாசர அப்படின்னா கிழமைன்னு அர்த்தம். இப்ப நமக்கு இன்னைக்கு என்ன டே அப்படின்னு கேக்குறோம்ல, அந்த டே இப்ப ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை அப்படின்னு சொல்றோம்ல, அந்த கிழமை அப்படிங்கிற சொல்லு சம்ஸ்கிருதத்துல வாசர, ரவி வாசர அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைன்னு அர்த்தம். சரியா? வாசரன்னா கிழமை. ஒவ்வொரு நாளும் சுத்தி மாறாத், கிளீன் பண்ணிட்டு. இப்ப நல்ல விஷயங்கள் நம்ம உச்சரிச்சு வாயில நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம உடம்பும் சுத்தியாகும் மனசும் சுத்தியாகும்னு சொல்றோம்ல, மனசு கிளீன் ஆகும்னு சொல்றோமே, அந்த மாதிரி அவர் ஒவ்வொரு நாள் பொழுதையும் அவர் சுத்திகரிச்சுட்டு இருக்காரு இப்படி விஷ்ணுவை கும்பிடுறதன் மூலமா அப்படின்னு சொல்றாங்க. கடைசி வரியில சேஷாத்ரி சேகர விபோ தவ சுப்ரபாதம், அதேதான் திருப்பதியில் எழுந்தருளியுள்ளவனே அப்படின்னு. இப்ப நான் பாட்டை படிக்கிறேன், என் கூட சேர்ந்து படிங்க. பஞ்சானனாப்ஜ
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 பவஷண்முக
பவஷண்முக
பௌஷன்முக
வாசவாத்யாஹ
யாஹ
வாசவாத்யாः
த்ரைவிக்ரமாதி
தைமிக்மாதி
த்ரைவிக்ரமாதி சரிதம்
சரிதம் விபுதாஸ்துவந்தி
சரிதம்
விபுதாஸ்துவந்தி
விதாஸ்துவந்தி
பாஷாபதி
பாஷாபதி
பாஜாபதி
படதி
படதி
பததி
வாசர
வாசர
வசர
சுத்தி மாராத்
சுத்தி மாராத்
மராத்
சேஷாத்ரிசேகர
சேஷாதிசேகர
சேஷாத்ரிசேகர
விபோ.
ரவிபோ
விபோவ
இல்ல, சேர்த்து சொல்லும்போது ரவிபோ அப்படின்னு நம்ம பாடும்போது சொல்லுவோம், தனியா சொல்லும்போது விபோ தான்.
விபோ
வைபவத்தை தான் விபோன்னு சொல்றாங்க. விபோ தவ சுப்ரபாதம்.
தவ சுப்பிரபாதம்.
தவ சுப்பிரபாதம்.
இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.